இன்னைக்கு எஸ்ஏஎஸ்ன்னு ஒன்று இல்லைன்னா நீ விஜய் நீங்க நிற்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாரும் தெரியுமா மக்களுக்கு? இந்த வாரிசு அரசியல், இந்த வாரிசு சினிமான்னு சொல்றது எல்லாமே நான் ஏற்றுக்க மாட்டேன். நீ தனுசு இருக்கா, நம்ம பையன் தனுசு, நீங்க பெரிய ஹீரோ ஆகலையா?
என் பையனை நீங்கள் மேயர் ஆக்குன்னு சொல்லி நேரடியாக கொண்டு வந்து அண்ணன் போஸ்ட் அனுப்பாட்டலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் வாரிசு சினிமா வாரிசு சினிமான்னு சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு வாரிசு அரசியலை சொல்லிவிட்டு அப்புறம் சினிமாவுக்கு வரேன். காரணம் கேட்டால், முத முத இந்தியாவுடைய பிரதமர் நேரு, நேருக்கு அப்புறம் இந்திரா காந்தி, இந்திரா காந்தி அப்புறம் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி அப்புறம் சோனியா காந்தி, சோனியா காந்திக்கு அப்புறம் ராகுல் காந்தி, இப்போ பிரியங்கா. அப்போ இது வாரிசு அரசியல்னு சொன்னால் திறமை இருந்தால் மட்டும்தான் வர முடியும். அதுமாரி பீகாரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாலு பிரசாத் யாதவ்னு இருக்கார், அவருடைய வாரிசு அரசியல். நிதிஷ்குமார்னு இருக்கார், அப்புறம் முலாயம் முலாயம் சிங் யாதவ்னு வந்து அவருடைய வாரிசு அரசியல் இருக்குது. அதுவே தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை, அதனால் வரல. ஜெயலலிதாவுக்கு வாரிசு இல்லை, அதனால் அவங்க வரல. அண்ணாவுக்கு வாரிசு இல்லை, அதனால் அவங்க வரல. பெரியாருக்கு அவர் கட்சி இல்லாமல் அவர் தனியாக போயிட்டார். ஆனால் கலைஞருக்கு வாரிசு இருக்குன்னா கலைஞருடைய திறமையால் தான் அவர் சினிமாவில் வந்து எல்லாம் வந்து அவரோட வாரி வாரிசு வந்து இன்றைக்கி முதல்வர் ஸ்டாலின் இருக்காருன்னா அவர் நாற்பது ஐம்பது வருஷம் கட்சிக்கு உழைச்சி அவரோட திறமையில தான் வந்திருக்காரு. உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறில் மக்களாக முடிவெடுத்து சொன்னவர் தான் கலைஞர். க முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ இருக்காரு. தொ ரெண்டு தொண்ணூற்றி ஆறில் சென்னை மாநகர மக்களே ஓட்டு போட்டு தான் அவர் தேர்ந்தெடுத்தாங்க. என் பையனை நீங்கள் மேயர் ஆக்குன்னு சொல்லி நேரடியாக கொண்டு வந்து அண்ணன் போஸ்ட் அனுப்பாட்டல. அதனால் திறமையில ஒவ்வொரு ஆளுமே வருவாங்க. அதேமாரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வைகோவுக்கு வாரிசு இருக்குது, ராமதாஸுக்கு வாரிசு இருக்குது, ஜி கே மூப்பனாருக்கு வாரிசு இருக்குது, விஜயகாந்துக்கு வாரிசு இருக்குது, இன்னும் எல்லா அரசும் சொல்லிட்டு போகலாம். அந்த உபயதுல்லான்னு எல்லாருக்குமே வாரிசு இருக்குது. ஆனால் அவங்கவுங்க திறமையில தான் வரணுமே தவிர எங்கள் அப்பா இருக்காங்கன்னு சொல்லி வரல. அவங்களே நீ வளர்ந்து வா அப்படின்னு சொல்லுவாங்க தவிர, அதேமாரி தான் சினிமாவும்.
பாரதி சார் அவர் வந்து படாத கஷ்டமெல்லாம் பட்டு தான் அவரோட பையனை கொண்டு வந்தார். அது வந்தார், அவர் மூணு படம் சொந்த படமே பையனுக்கு தான் எடுத்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் விஜய்க்காக சொத்து இழந்து மூணு படம் எடுத்தார். ஏன்னா அவரும் அதே மாதிரி அடிமட்டம் இருந்தார். அதே மாதிரி டி ராஜேந்தர் அவர் படமெல்லாம் டி ராஜேந்தர் படம்லாம் நூறு நாள் நூற்றி அறுபது நாள் ஓடின படத்தையே பார்த்துட்டு நூறு நாள் ஃபிலிம் ஷோ போட்டு படம் பார்க்க அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் சொல்லி வச்சு போய் இன்னைக்கு அவருடைய பையன் இன்னைக்கு திறமையில இல்லை. நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த வாரிசு அரசியல், இந்த வாரிசு சினிமான்னு சொல்றது எல்லாமே நான் ஏற்றுக்க மாட்டேன். காரணம் ஏன்னா அவங்கவுங்க திறமையில தான் வராங்க. ஏங்கன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு வரும்போது அவங்களோட பிள்ளைங்களை வந்து நீ திறமை ஒன்றும் பாக்யராஜ் பையன் வந்தாரு, போக வரல. பி வாசு அவ்வளோ பெரிய டைரக்டர் பி வாசு சில்வர் படம் கொடுத்தாரு. எல்லாமே அவர் எடுத்த படம் எல்லாமே ஹிட்டு. அந்த ஒரே படம் வந்து கட்டுமரக்காரன், அது ஒரு படம் தான் அற்று பிளாப் ஆச்சு. பாக்கி எல்லா படமும் ஹிட்டு. நீ அவரு பையன் வரல. சத்யராஜ் பையன் சத்யராஜ் நம்பர் ஒன், தகுடு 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 அவ்வளோ பெரிய வில்ல. அதுக்கப்புறம் மிகப்பெரிய சூப்பர் ஹிட்டு படங்கள்லாம் எடுத்து ஹீரோ ஆனாரு. அவர் பையன் நீ பெருசா வரல. இப்படி நிறைய ஹீரோக்களை சொல்ல, நிறைய டேரக்டரோட பையனை சொல்ல. என்னையா கஸ்தூராஜா, நீ தனுசு இருக்கா, நம்ம பையன் தனுசு, நீ பெரிய ஹீரோ ஆகலையா? என்னன்னா இந்த வாரிசு அரசியல், இந்த வாரிசு சினிமாங்களாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா அவங்க திறமையில தாங்க எல்லாம் வர்றான். ஒவ்வொரு மனிதனும் அவங்க திறமையில தான் வந்து வர தவிர தனியா என் பையன் சொல்லி பணத்தை யாரும் இல்லை. இன்னைக்கு எஸ்ஏஎஸ்ன்னு ஒண்ணு இல்லைன்னா நீ விஜய் நீங்க நிக்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாரும் தெரியுமா மக்களுக்கு? நீங்க டி ராஜா இல்லைன்னா யாருக்கும் சிம்புன்னு தெரியுமா? நீ பாரதிராஜா இல்லைன்னா யாருக்கு தெரியுமா? எல்லாருமே கஷ்டப்பட்டு வரும்போது அவங்கவுங்க திறமையில வரும்போது அவங்க பையனை வளர்த்தா அவங்க திறமையில வளர்த்து சொல்லுவாங்க. திறமை இல்லையா ஒதுங்கி போக வேண்டியது. இதுக்காக வந்து வாரிசு அரசியல், வாரிசு சினிமான்னு இதை யாரும் தயவு சொல்லாதீங்க. எந்த சூழ்நிலை யாருமே வாரிசு சினிமா, வாரிசு அரசியல், வாரிசு தொழில், வாரிசு கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒவ்வொரு மனிதனும் அவனோட திறமையில தான் வராங்க. எல்லாருமே முன்னுக்கு வரதான் பெருமைப்படும் தவிர யாரும் கஷ்டப்படணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. கஷ்டப்பட்டு நம்ம மேலே வந்ததுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைய காப்பாற்றுவாங்க. தயவு செய்து யாரும் இந்த வாரிசு சினிமா, இந்த வாரிசு அரசியலை தயவு செய்து விட்டுருங்க. சாதிக்கிற அத்தனை பேருமே திறமையில தான் வர்றாங்கிறது என்னுடைய அடிமட்டல்ல தனிப்பட்ட கருத்துல, அது உண்மையான கருத்து சொல்றேன். நன்றி, வணக்கம்.